ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 13-4-2024 அருமையான சனிக்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நிறைவான நாள், பங்குனி மாதம் 31 சனிக்கிழமை, மிருகசீரிச நட்சத்திரமும் ஒன்றாக இருக்கிறது. சனிக்கிழமை நாள் காலையில் பெருமாளை போய் வழிபடுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து கேள்வி கேட்டிருக்கிறீங்க, எங்கள் நாட்டுக்கு பஞ்சபக்ஷி எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு. எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டு சூரியோதயத்திலிருந்து தான் பக்ஷி வேலை செய்யும். நீங்கள் வந்து இந்திய டயத்துக்கெல்லாம் கால்குலேட் பண்ணக்கூடாது. அதே போல் படுபக்ஷி சொல்வது நீங்கள் பயப்படுவதற்கு அல்ல, முக்கியமான வேலையை மட்டும் செய்யாதீர்கள், அதான் விஷயமே. நீங்கள் வந்து சந்திராஷ்டமம் மாதிரியே படுபட்சியை நினச்சி பயப்படுறதுக்கெலாம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. படுபட்சி அன்னைக்கு அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப பயப்படாதீங்க. படுபட்சி சொல்வது அந்த பறவை அன்று எந்த வேலையும் செய்யவில்லை, முக்கியமான ஒரு விஷயத்தை தூங்குவதாக இருந்தால் அன்று தூங்க வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். 22ஆம் நட்சத்திரம் சொல்கிறதும் சொல்லிகிட்டு இருக்கிறோம் இப்போது. அப்போ 22ஆம் நட்சத்திரம் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, 22ஆம் நட்சத்திரத்துக்காரங்களோட ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் தவிர்த்துருங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். சில நேரத்தில் வந்து 22ஆம் நட்சத்திரமே அன்றைய நட்சத்திரமாக கூட வரும். உங்கள் நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் அன்றைய நட்சத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வைநாசிகம், யோகி, அவயோகி இந்த கான்செப்ட் எல்லாம் சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் பாசிட்டிவாக ஒரு வேலையை செய்யணுங்கிறதுக்காகவும் 100% உங்களுக்கு வெற்றியை தர வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ ரீசெண்டாக நான் பார்த்துட்ருக்கேன், பஞ்சபட்சியில் நிறைய பேர் நேரில் வந்து சொல்கிறது, ஃபோன் பண்ணி சொல்கிறது, எனக்கு அந்த மாதிரி நடந்தது, எனக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உலகத்திலேயே யாரும் எடுக்காத ஒரு விஷயத்தை எடுத்து நாம் வந்து தொடர்ந்து பயணித்திருக்கிறோம். இது வரைக்கும் யாரும் பஞ்சபட்சியில் ராசி பலனே சொல்லவே இல்லை. உலகத்திலேயே முதல் முறை ராக்கி வந்து இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பல நாள் வந்து இதை டெஸ்ட் வீடியோ எடுத்து ரொம்ப சிரமப்பட்டு தான் அதை பண்ணுறோம். நம்ம வந்து ஏற்கனவே ஜாதகம் பார்க்குறதுலே பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம். 14 மணி நேரம் 15 மணி நேரம் ஜாதகம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதையும் தாண்டி நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி, ஏன்னா பஞ்சபட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மற்ற வீடியோ மாதிரி சாதாரண நம்மளை எடுத்தோன்னே கட் பண்ணியெல்லாம் போட்டுற முடியாது. இதுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. அவ்வளவு வேலையும் செய்து தான் இந்த பஞ்சபட்சி உங்களை வந்து அடைகிறது. இது எல்லாமே நீங்கள் ஒரு வெற்றி பெறுவதற்கான சரியான நேரத்தை சொல்ல வேண்டும். ராசி பலன் சொல்கிறன்றதுனா மாதிரி நானே ஏதோ சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. 10ஓடு 11ஆக அரைத்த மாவை அரைக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயம். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அது உங்களுக்கு பயனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம இதை செய்கிறோம். அதனால் நிறைய வந்து டவுட்டெல்லாம் கேட்டிருக்கீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லை. அதனால் ஒரு சில கமெண்ட்ஸ்க்கெலாம் என்னால் பதில் சொல்லவும் முடியல. ஏன்னா அங்கே நிறைய ஜாதகம் பார்க்குற வேலையே இருக்கிறதுனால நிறைய கமெண்ட்ஸ்க்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல. அதனால் கமெண்ட்ஸ்க்கே கொஞ்சம் நான் டவுட்டுக்கெல்லாம் வீடியோலேயே சொல்லிடலாம் அப்படின்ட்டு. சனிக்கிழமை அருமையான நாள். ஸோ இந்த நாளில் கடன் வாங்காதீர்கள். இந்த நாளில் 2 கை, 2 கால், 2 கண் ஏதாவது ஒன்று இல்லாதவர்களுக்கு உணவை தானமாக கொடுங்கள். மிகவும் மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கை மாறும். அதே போல் துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு தானமாக கொடுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருவேளை எனக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு பேங்க்லேருந்து கடன் கிரெடிட் ஆயிடுச்சு, இல்லை அக்கௌண்ட்டில் எனக்கு பணம் கட்டிட்டாங்க, நான் முதல்ல கேட்டிருந்தேன் சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்பட்டால், இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சின்ன தொகையாக இருக்கா தர வேண்டியிருக்கும்ல, ஒரு 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிற தொகையை நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க. வந்ததுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை கூட நீங்கள் வந்து திருப்பி கொடுத்துட்டு அவங்கள கூப்பிட்டு எப்போ உனக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து கடன் தொடர்ந்து உங்களுக்கு அடைபட்டு விடும். எந்த விஷயத்துக்குமே ரெமெடி இல்லாமல் இல்லை. அதனால் எதற்கும் பயப்படாதீர்கள். எல்லாவற்றிற்கும் எம்பெருமான் இருக்கிறார். காப்பாற்றுவதற்காகவே என் குருநாதர் என்னை தயார் செய்திருக்கிறார். அதனால் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதோடைய ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். சனிக்கிழமை கடன் வாங்குவதை பற்றியும், கடன் வாங்குற நாள், வாங்கக்கூடாத நாள், நீங்கள் பணம் கொடுக்குற நாள், இதை பற்றியெல்லாம் நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். போய் உள்ளே போய் பாருங்கள். வீடியோ பார்க்க பார்க்க தான் நம்ம என்னெல்லாம் கண்டென்ட் சொல்லியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பஞ்சபட்சி மட்டும் பார்த்துட்டு கடந்து போயிடுறீங்க. ஆனால் நம்ம வந்து நிறைய வந்து வீடியோக்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து நிறைய ரகசியங்கள், ஏகப்பட்ட ரகசியங்களை அதில் சொல்லியிருக்கோம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு வீடியோவை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்க சொல்கிறது வந்து மற்றவங்க மாதிரி எனக்கு போய் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு இது வரைக்கும் எந்த இடத்துலையும் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். என் எந்த வீடியோவிலையுமே என்னை போய் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு யாரையுமே நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். அது காரணம் என்ன தெரியுங்களா? வீடியோ போடுறது எனக்கு சப்ஸ்கிரைபர் வரணுங்கிறதுக்காகவோ எனக்கு வியூஸ் போகணுங்கிறதுக்காகவோ இல்லை, அது உங்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோவே போட்டிருப்பேன். எந்த வீடியோவும் ஒரு வீடியோவோட இன்னொரு வீடியோ வந்து முரண்படவே முரண்படாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர்லேயே இருக்கும். எல்லாம் மக்கள் பயனடைவதற்காகவே இருக்கும். அதனால் போய் பாருங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மாலை 5 மணி வரைக்கும் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி, வளர்பிறை சஷ்டி திதி. அதிகாலை 5:05 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது.
அதன் பின்பு மிருகசீரிசம். ஸோ அதிகாலை 5 மணிக்கே ரோகிணி நிறைவு பெறுகிறது. பூரட்டாதி வைநாசிகம், மிருகசீரிசம், அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் வைநாசிகம். காலை 6:02 வரைக்கும் சௌபாக்கியம் நாமயோகம் இருக்கிறது. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் நாமயோகம் இருக்கிறது. சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதிகாலை 5:23 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை 5 மணி வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி.
எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।